கற்று கரவை கணங்கள் பல கரந்து கற்று கரவை கணங்கள் பல கரந்து சுற்றாத்திரளழிய சென்று சிறு சிற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே குற்றராவல் புனவையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நில் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நில் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்ற கூறங்கும் பொருளேலோரோ பாவாய்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தின் பதினோராம் நாள் பாசுரத்தை இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். கடந்த பத்து நாட்களிலே ஆண்டாள் பிராட்டி ஆயர்பாடிக்கு வந்து ஒவ்வொரு வீடாக சென்று தன்னுடைய தோழியரை தட்டி எழுப்புகின்ற அந்த காட்சி தொடருகிறது.
ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவள் துயில் எழுப்புகிறாள். துயில் எழுப்பும் சந்தர்ப்பத்திலே எம்பெருமானுடைய பிரதாபத்தை, அவனுடைய கீர்த்தியை, அவனுடைய சிறப்புகளை அந்த இடத்துல எடுத்து சொல்லுகிறாள். அதாவது தட்டி எழுப்பும்போது தூங்கி கொண்டிருக்கிறாயே, இன்னமும் என்ன தூக்கம், எழுந்துரு, உனக்கு அறிவில்லையா என்று நாமெல்லாம் இப்படித்தான் கேட்போம். நாம் எப்படித்தான் நம்ம வீட்டில் நம் பிள்ளைகள் அசர்ந்து தூங்கும் பொழுது, நம்முடைய குழந்தைகள் தூங்கும் பொழுது நாம் தட்டி எழுப்புவோம், அடித்து கூட எழுப்புவோம், முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்புவோம், கோபப்படுவோம், எழுந்து போய் வேலையை பாரு என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த உறங்குகின்ற அந்த நேரத்தில், தூங்கி எழும்புகின்ற நேரத்தில் இறைவனுடைய பிரதாபத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லுவோமா? நம்மளால நமக்கு சொல்ல தெரியாது, நாம் சொல்ல கற்றதில்லை. ஆனால் ஆண்டாள் பிராட்டி இந்த இடத்துல ஒவ்வொரு முறையும் இறைவனுடைய பிரதாபங்களை, எம்பெருமானுடைய பிரதாபங்களை, அவனுடைய அவதார சிறப்புகளை ஒவ்வொரு பாட்டிலேயும் ஒவ்வொரு விதமான சிறப்பை அவள் சொல்லுகிறாள். ஒரு பாட்டிலே வாமன அவதாரத்தை சொன்னால் இன்னொரு பாட்டிலே ராமாவதாரத்தை சொல்லுகிறாள். ஒரு பாட்டிலே கிருஷ்ணாவதாரத்தை சொன்னால் இன்னொரு பாட்டிலே அவள் வேறு ஒரு பெருமையை, வேறு ஒரு காட்சியை, இறைவனுடைய கீர்த்தியை சொல்லக்கூடிய வேறு ஒன்றை சொல்லுகிறாள். இப்படி அவள் இறைவனை அனுபவித்து நிற்கிறாள். தான் அனுபவித்த அந்த இன்பத்தை சொல்லி, நான் பெற்றுவிட்டேன் இந்த இன்பம், எனக்கு இருக்கும் இந்த இன்பம் உனக்கு பெற வேண்டாமா என்பது என்பது போன்ற ஒரு நோக்கிலே தான் அவள் பாடுகிறாள். இந்த பதினோராம் நாள் பாசுரம், கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அதாவது இந்த மூன்று முதல் வரிகளுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, அவள் ஆயர்பாடியினுடைய சிறப்பை மறைமுகமாக சொல்லுகிறாள். வீட்டுக்கு வீடு மாடுகள், கொல்லையிலே ஏராளமான பசுமாடுகள், காளை மாடுகள், அவைகள் ஈன்ற கன்றுகள். அந்த மாடுகள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய மடியோடு பால் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த மாட்டிடம் தன் தாயிடம் சென்று பால் குடிக்க மாட்டோமா என்று கன்றுகள் கரைந்தபடியே இருந்து கொண்டிருக்கின்றன. அவிழ்த்து விட்டால் ஓடி போய் மடியை முட்டி பால் குடிப்பதற்கு அவைகள் தயாராக இருக்கின்றன. அப்படி ஒரு செல்வ வளம் மிகுந்த ஆயர்பாடி. செல்வ வளத்தில் மட்டும் அவர்கள் சிறந்தவர்களா? இல்லை, அவர்கள் வீரத்திலும் சிறந்தவர்கள். ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பெண்மக்கள் எல்லோரும் ஒரு பக்கமாக அமர்ந்து தயிர் கடைகின்ற, மாடுகளை பராமரிக்கின்ற பணிகளை எல்லாம் செய்கின்றவர்களாக இருக்கும் பொழுது, ஆடவர்கள் கையில் வேலுடன் நகருக்குள் சென்று சுற்றி வந்து அந்த ஊரையே காவல் காக்கின்றவர்களாக, தினைப்புலத்தை காவல் காக்கின்றவர்களாக, வயல்வெளிகளை காவல் காக்கின்றவர்களாக, அவர்கள் வீரத்திலும் மிகச் சிறந்தவர்களாக அவர்கள் விளங்குகின்றார்கள். இப்படி அந்த ஆயர்பாடிக்குள் இருக்கின்ற அந்த வீரம், அந்த செல்வம், இவைகள் இரண்டையும் மையப்படுத்தி தான் இந்த வரிகள். கற்றுக்கறவைகள், கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து என்று சொன்னால் இந்த இடத்துல பல பசுமாடுகள் பால் கறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கன்றுகள் அதிகம் இன்று பால் தருகின்ற பசுக்களை உடைய என்கின்ற ஒரு பொருள். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் என்றால் எதிர்த்து வருகின்றவர்களை எல்லாம் அழிக்கின்ற அளவுக்கு வல்லமை மிக்க வீரம் மிக்கவர்கள் என்று பொருள். சுருக்கமாக சொல்லுவதானால் நிறைய பசுக்களை உடைய மாடுகளை உடைய வீரம் மிக்க ஆயர்குடியில் தோன்றிய பெண்ணே, இதுதான் அவள் சொல்ல வருகிறாள். எடுத்தெடுப்பில் ஆயர்குடி பெண்ணே, என் தோழியே என்று சொல்லாமல் இந்த இடத்திலே குலப்பெருமையை விளங்க பேசுகிறாள். தான் எப்படி ஆயர்பாடியை பார்க்கிறோம், தன்னுடைய உணர்வு எப்படிப்பட்டது என்பதையும் இந்த வரிகளிலே அவள் அப்படி சொல்லுவதன் மூலமாக நம் மனக்கண்ணுக்குள்ளேயும் ஆயர்பாடியை ஒரு காட்சியாக்குகிறாள். ஆயர்பாடி அடையப்பா, இந்த ஆயர்பாடியில நாம் சென்று பிறக்க முடியாதா, இப்படிப்பட்ட ஒரு வீட்டிலே நமக்கு ஒரு வாழ்க்கை அமையாதா என்று நாம் மனதுக்குள்ளே ஏங்குகின்ற அளவிற்கு இருக்கிறது அவளுடைய தூண்டுதல். அடுத்து புற்றரவல்குள் புன்மையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் என்கின்ற இந்த வரி இருக்கிறதே, இவைகளிலே வந்து அவள் வந்து ஒரு உபமானம் காட்டுகிறாள். அதாவது புற்றுக்குள்ளே இருந்து வெளிவருகின்ற அந்த பாம்பு இருக்கிறதே, அது படமெடுத்து நிற்கும் பாம்பு, அந்த பாம்பினுடைய கழுத்துக்கு கீழே மெல்லிய ஒரு பளபளப்பு இருக்கும். அதே போன்ற ஒரு பளபளப்பிற்கும் கானக மயில், காட்டில் இருக்கக்கூடிய மயில் வந்து எப்படி தோகை விரித்து ஆடும், இந்த ஒரு பக்கம் பாம்பினுடைய பளபளப்பு, படமெடுத்து விரித்தாடும் பாம்பினுடைய பளபளப்பு, இன்னொரு பக்கம் தோகை விரித்தாடும் கானக மயிலினுடைய கம்பீரம், அழகு, இந்த இரண்டையும் கலந்து அவள் என்ன சொல்றா அப்படின்னா, இப்படிப்பட்ட அதாவது ஒரு மயிலை போன்ற சாயலையும் பாம்பின் படம் போன்ற ஒரு பொலிவையும் உடையவளே, அந்த அந்த பெண் எப்படிப்பட்ட ஒரு அழகோடு இருக்கிறாள் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, உன் வீட்டு வாசல்ல நானும் மற்ற தோழிகளும் வந்து நின்று கொண்டு, நீ வரமாட்டியா, கதவை திறந்து கொண்டு கண் விழித்து நீ வரமாட்டாயா என்று உன் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு இறைவனுடைய திரு நாமங்கள் இருக்கிறதே அவைகளை சொல்லி போற்றி பாடுவதை கேட்ட பின்னுமா உனக்கு இன்னும் தூக்கம் கலையில, நீ இன்னுமா வந்து கலையாத தூக்கத்தோடு சிறிதும் அசையாமல் கொஞ்சம் கூட பேசாமல் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் உறங்குவது ஏனோ திருமகளே, நீ இப்படி தூங்கலாமா, நீ இப்படி தூங்குவது உனக்கு சரியா என்று அதாவது புகழ் பாடுகிறாள், தட்டி எழுப்புகிறாள், பிரதாபங்களை சொல்லுகிறாள். இப்படி ஒரு துயில் எழுப்புகின்ற ஒரு விதம். ஆண்டாளை போல நம் வீட்டு பிள்ளைகளை நாமளும் துயில் எழுப்பினால் எத்தனை இனிதாக இருக்கும் என்று இந்த வேளையிலே எண்ண தோன்றுகிறது. காத்தால துயில் எழுப்பும் பொழுது நம் பிள்ளைகளிடம் நாம் வந்து இதை போல பிரதாபங்களை எல்லாம் சொன்னா அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ தெரியாது. ஆனால் அந்த காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு முறையில இப்படித்தான் அவளுக்கு இது ஒரு சாக்கு. அதாவது இறைவனுடைய புகழை, அவனுடைய பிரதாபங்களை சொல்லுவதற்கு இந்த இந்த விஷயத்தை அவள் நன்கு பயன்படுத்திக் கொள்கிறாள். அந்த வகையிலே அமைந்த பாசுரம் தான் இன்றைய பதினோராம் நாள் பாசுரம். அற்புதமான உள்ளடக்கம் கொண்ட அற்புத பாசுரம். நாளை பனிரெண்டாம் நாள் பாசுரம். காத்திருங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
மொய்யார்த்தடம் பொய்கை புக்குமுகேதென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி கழல் பாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாள மடந்தை மணவாள ஐயா நீ ஆட்கொண்டருளும் ஐயா ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவ. ஆ ஆ.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேறல் மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேறல் கையால் கூடைந்து குடைந்தும் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் அறழல் போல் செய்ய பெண்ணீராடி செல்வ சிறுமருந்தல் மையார் தடங்கள் மடந்தை மணவாளாமையார் தடங்கள் மடந்தை மணவாள ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யோம் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோ ரெம்பப.
திருவெம்பாவையின் பதினோராவது பாடல். பாவை நோன்பு நோற்றுக்கொண்டு பொய்கை கரையில் போய் நிற்கிற பெண்கள் அந்த பொய்கையில் குடைந்து குடைந்து நீராடுகிறார்கள். கையால் குடைந்து குடைந்து நீராடி உன் கழல் பாடி.
அப்பா சிவபெருமானே, நாங்கள் உன்னுடைய திருநாமத்தை சொல்லித்தான் இங்கே நீராடுகிறோம், உன்னுடைய பெருமையை பேசுகிறோம், இதெல்லாம் எங்களுடைய நோன்பு என்று உன் கழல் பாடுகிறோம். அப்படி பாடிவிட்டு அடுத்தது சொன்னார்கள், ஐயா உன் வழியடையோம். நாங்கள் யார் தெரியுமா? உன்னுடைய வழியிலேயே வரக்கூடியவர்கள். உன்னுடைய வழி என்று சொல்லும்போது அதிலே ஒரு நுணுக்கம் உண்டு. இறைவனை வணங்குகிறோம் என்பது மாத்திரமல்ல, வழி வழியாக வணங்குகிறோம். இப்போது மாத்திரமில்லை, இதற்கு முந்தைய பிறவிகளிலும் நாங்கள் உன்னைத்தான் வணங்கியிருக்கிறோம். அது ஒரு பொருள். இன்னொரு பொருள் வழி வழியாக என்றால், எங்களுக்கு முன்னாலே எங்கள் தந்தை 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 தம் மூத்தப்பன் என்று எங்களுடைய முந்தைய தலைமுறைகள் எல்லோரும் உன்னைத்தான் வணங்கினார்கள். நாங்கள் அப்படி இந்த பிறவியிலேயும் வழி வழியாக உன்னை வணங்குகிறோம். எடுத்த பிறவிகள் எல்லாவற்றிலும் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். வாழ்ந்தோம் காண். உன்னை வணங்குவதால் நாங்கள் வாழ்ந்தோம். நாங்கள் வாழ்ந்து விட்டோம். சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது நன்மை கிடைத்து விட்டது, நன்றாக வாழ்ந்திருக்கிறோம் என்றால் நாங்கள் வாழ்ந்து விட்டோம் என்று சொல்லுவோமே, அந்த பெருமிதத்தில் சொல்லுகிறார்கள் நாங்கள் வாழ்ந்தோம். எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா? உன்னை வணங்கியதால், உன்னை வணங்குவதால் நாங்கள் வாழ்ந்தோம். ஆறழல் போல் செய்யா வெண்ணீராடி. ஆறழல் போல் செய்யா, செய்யா என்பது செம்மை நிறத்தவனே என்று அழைப்பதாக கொள்ளலாம். சிவபெருமான் பொன்னார் மேனியன். ஆகவே அந்த பொன்னும் செம்மையும் கலந்த நிறம். ஆறழல் போல் செய்யா, நெருப்பைப் போல செம்மையாக இருப்பவனே, உன்னுடைய திருமேனியில் திருநீறு பூசியிருக்கிறது, அது வெண்மையாக இருக்கிறது. ஆகவே வெண்ணீராடி, திருநீற்றை பூசியவன் நீராடி வெண்ணீராடி. அது மாத்திரமல்ல, நீ உன்னுடைய பக்கத்திலேயே அந்த மங்கையை வைத்திருக்கிறாய். அவள் எப்படி? சிறு மருங்குல், நுண்ணிய இடையை கொண்டவள். அந்த மாதை தன்னுடைய பக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய மாதொரு பாதியன் நீ. நீ செல்வன், எல்லா செல்வமும் நீதான். நாங்கள் வேறு செல்வத்தை, வேறு பொருளை, வேறு ப்ராஸ்பெரிட்டி, வேறு வெல்த் தேட வேண்டிய அவசியமில்லை. எங்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா வகையான பொன்னும் பொருளும் நீதான். செல்வா, சிறுமருங்குல் மங்கை, அவளை உன்னுடைய அருகில் வைத்திருக்கக்கூடிய அவளின் மணவாளா என்று அழைக்கிறார்கள். இந்த பாசுரம் ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் இதற்கு முந்தையதாக இருக்கக்கூடிய பத்தாவது ஒன்பதாவது பாசுரங்களை சற்றே எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்பதாவது பாசுரத்தில் பழமை புதுமை என்று சொன்னார் மாணிக்கவாசகர். பழமையையும் புதுமையையும் பார்க்க முடியுமா? பழமை என்பது ஆப்ஸ்ட்ராக்டாக இருக்கக்கூடிய ஒன்று, புதுமை என்பதும் ஆப்ஸ்ட்ராக்ட் தன்மைகள். இந்த தன்மைகள் கண்ணால் பார்க்கப்பட முடியாதவை. அப்படியென்றால் அருவம், ஆண்டவனின் அருவ நிலையை அந்த பாசுரம் குறித்தது.
பத்தாவது பாசுரம் அரு உருவ நிலை. ஒரு பெண்ணை பாதியாக கொண்டவன் என்று சொல்லுகிறோம். மங்கை ஒரு பால், மங்கை ஒரு பால், பேதை ஒரு பால் என்று சொன்னால் என்ன பொருள்? இதற்கு ஒப்பாக வேறு வடிவத்தை சொல்ல முடியுமா? முடியாது. இது அருவமும் உருவமும் கலந்த தனக்கே உரித்தான தன்மையை கொண்ட ஒரு வடிவம். ஆகவே அது அரு உருவத்தை குறிக்கிறது. அதே சமயத்தில் திருமேனி ஒன்றல்லன் என்று பத்தாவது பாசுரத்தில் சொன்னது அந்த இறைவனுக்கு பல வடிவங்கள் என்று குறிப்பிடுவது. ஆகவே உருவத்தை குறிக்கிறது. அருவம், அரு உருவம், உருவம் என்று மூன்று நிலைகளை சொல்லி, இப்படி மூன்று நிலைகளில் நமக்காக இறங்கி வரக்கூடிய இறைவன் என்னவெல்லாம் செய்கிறான் என்பதை இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். எப்படி? ஆறழல் போல் செய்யா என்கிற போது செம்மை நிறம், சிவப்பு என்பது கலர் ஆஃப் ஜெனிசிஸ் என்று சொல்லுவார்கள். ஏதோ ஒன்று தோன்ற வேண்டுமென்றால் அது செம்மை படர்ந்துதான் தோன்றும். ராஜசத்தின் நிறம் அது. மரம் துளிர்க்கிறது, அந்த துளிரை பாருங்கள், அது பச்சை பசேல் என்று இருக்காது, லேசாக செம்மை படர்ந்துதான் இருக்கும். ஆகவே எது தோன்ற வேண்டும் என்றாலும் எது துளிர்க்க வேண்டும் என்றாலும் அது செம்மையாக இருக்கும். இங்கே செம்மையை காட்டுவது இறைவன் சிருஷ்டி செய்வதை குறிக்கிறது. சரி, அடுத்தது சிருஷ்டிக்கப்பட்டவை காப்பாற்றப்பட வேண்டும். படைத்தலுக்கான நிறம் சிவப்பு என்றால் காத்தலுக்கான நிறம் என்ன? அது சத்வ நிறம். அதாவது வெண்மையில்தான் காப்பாற்ற முடியும், மென்மையாக காப்பாற்ற முடியும். ஆகவே வெண்ணீராடி என்பதில் இருக்கக்கூடிய வெண்மை நிறம் காப்பாற்றுதலை, ஸ்திதியை குறிப்பிடுகிறது. அதை தாண்டி அடுத்தது என்ன? வெண்ணீராடி என்று பார்க்கிறோம். திருநீறு, திருநீற்றை தன்னுடைய திருமேனியெல்லாம் பூசியிருக்கிறார் சிவபெருமான். ஆகவே அந்த திருநீறு அவருடைய மேனியில் வெண் பூச்சாக தெரிகிறது. அதுதான் வெண்ணீராடி. ஆனால் இந்த திருநீறு என்பது எதை காட்டுகிறது? அதற்கு வடமொழியிலே பஸ்மம் என்று பெயர் சொல்லுவார்கள். நெருப்பில் போட்டு பொசுக்கி எரித்து கிடைப்பதுதான் பஸ்மம். அப்படியானால் நீக்கப்படக்கூடியதை, அழிக்கப்படக்கூடியதை அந்த திருநீறு என்பது காட்டுகிறது. ஆகவே மூன்று தொழில்களையும் இறைவன் செய்கிறார், நமக்காக செய்கிறார் என்பதை இந்த வரிகள் காட்டும். இதோடு கூட இந்த பாசுரத்தில் இன்னொரு செய்தியும் உண்டு. செல்வா என்கிற சமயத்தில் போகமும், மங்கை மணவாளா என்று காட்டுகிற நிலையில் யோகமும் ஆக ஒரு பக்கத்தில் பூலோக வாழ்க்கை, இன்னொரு பக்கத்தில் அந்த இறைவனை அடைய வேண்டிய மோட்ச வாழ்க்கை என்பதையும் இந்த பாசுரம் காட்டுகிறது. இப்படி ஒற்றை பாசுரத்தில் எத்தனை விந்தைகள்!